SurveyHeart படிவங்களில் சமர்ப்பித்த பதில்களை திருத்திக் கொள்ள அனுமதிப்பது எவ்வாறு? படிவ உருவாக்குபவராக SurveyHeart ஆப்பை திறக்கவும். பதில் திருத்தத்தை அனுமதிக்க வேண்டிய படிவத்தை தொடவும். மெனு பட்டியலிலிருந்து படிவத்தை திருத்து என்பதைத் தொடவும். இப்போது கீழே உள்ள அமைப்பு என்பதைத் தொடவும். கட்டுப்பாடு டேப்பிற்கு செல்லவும். உங்கள் பதிலளிப்பவர்களை தங்கள் பதில்களை திருத்திக் கொள்ள அனுமதிக்க மறுமொழியை அனுமதியுங்கள் என்பதை தேர்வு செய்யவும். பதிலளிப்பவர்கள் தங்கள் பதில்களை திருத்த அனுமதிக்க மின்னஞ்சல் முகவரியை சேகரிக்கவும் எனும் தேர்வு பெட்டி தானாகவே கட்டாயமாக தேர்ந்தெடுக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளவும். உங்கள் மாற்றங்களை சேமிக்க படிவத்தை சமர்ப்பிக்கவும். இப்போது படிவ இணைப்பை படிவத்தை நிரப்புபவருடன் பகிரவும். நீங்கள் அதை ஒரு செய்தியாக பகிர்ந்தவுடன் படிவத்தை நிரப்புபவர் படிவத்திற்கான இணைப்பை பெறுவார். படிவ நிரப்புபவராக பெறப்பட்ட செய்தியை திறந்து படிவத்தை திறக்க இணைப்பை தொடவும். பதில் திருத்தும் அம்சத்தை பயன்படுத்த இப்போது படிவத்தை நிரப்புபவர் அவரின் கூகுள் கணக்கை பயன்படுத்தி உள்நுழையுமாறு கேட்கப்படும். இப்போது படிவத்தை நிரப்புபவர் படிவத்தை நிரப்ப முடியும். பதிலைச் சேமிக்க சப்மிட் என்பதைத் தொடவும். படிவ நிரப்புபவராக படிவ இணைப்பை திறந்து எடிட் ரெஸ்பான்ஸ் பொத்தானைத் தட்டுவதன் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட பதிலை எப்போது வேண்டுமானாலும் திருத்தலாம். இப்போது படிவத் தரவை தேவைக்கேற்ப திருத்தலாம், பின்னர் மீண்டும் சமர்ப்பிக்கலாம். இப்போது நீங்கள் அறிந்திருப்பீர், பதிலளிப்பவர்களை சமர்ப்பித்த பதில்களை திருத்திக் கொள்ள அனுமதிப்பது எவ்வளவு எளிதானது என்று. இந்த SurveyHeart பிரீமியம் அம்சத்துடன் உங்கள் செயல்திறனை மேம்படுத்தலாம். நன்றி.